ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்று கண்ணதாசன் அவர்களுடைய நினைவு நாள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு உருக்கமான பதிவு வந்து ஒரு போட்டிருக்காரு. அதாவது நம்ம கண்ணதாசன் அவர்கள் ஒரு வரிகளோ இல்லை வந்து ஏதோ ஒரு பாடலின் வரிகளோ கேட்கும் பொழுது நமக்கு வந்து அன்னைக்கு இது அது நினைவு நாள் தான், இன்னைக்கு நினைவு நாள் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு மரணம் அப்படிங்கிறது கிடையாது. அவருடைய எப்போனாலும் சரி அவருடைய பாடலாக இருக்கலாம் வரிகளாக இருக்கலாம் கேட்கும்போது அது எனக்கு நினைவு நாள் தான். அந்த லெவலுக்கு அவர் வந்து எனக்கு இன்ஸ்பயர் பண்ணிருக்காரு. எனக்கு இன்னைக்கு நினைவு நாளுங்கிறது நம்ப முடியல அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப உருக்கமாக போட்டிருக்காரு. நீங்கள் வந்து மரணிக்கலை, நீங்கள் எப்பயுமே எங்களுடைய நினைவோட தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்ட்டு நிஜமாவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஃபேனுக்கு அது இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏற்கனவே அப்துல் கலாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, ப்ளஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதாவது இளைஞர்கள் கனவு காண வேண்டும் அப்படிங்கிறதை மட்டும் இல்லாமல் எல்லாரும் கனவு காண வேண்டும் அப்படிங்கிறத அவரை பார்த்து நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்றதையும் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. So very impactful person Kamal sir. Apart from cinema அவருடைய நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. சரியா, அடுத்தடுத்து நிறைய தகவல்கள் இருக்குது. அதாவது ஒரு படம் தாங்க மைக்கேல் மதன காமராஜன். அந்த படத்தோடைய கிளைமாக்ஸ்க்கு வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கே மண்டையை பிச்சுட்டு இருந்தாங்களாம். நாசர் சார் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க, அதில் வந்து சொல்லியிருப்பார், மண்டையை பிச்சுட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அப்போ தான் கமல் சார் வந்து செட்டுக்கு வராராம். வந்துட்டு ஓகே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது டக்குன்னு எடுத்து வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு உடனே பண்ணிட்டாங்களாம். அது வரைக்கும் குழம்பிட்டு இருந்தவங்க டக்குன்னு நான் செட்டில் பார்க்குறப்ப டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறாங்க. ஸோ அதுதான் கமல் சாருடைய மேஜிக் அஸ் டேரக்டர் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருந்தார். அதுதான் வந்து உண்மை. ஏன்னா கமல் சார் வந்து எப்பயுமே எல்லா செட்லையும் நீங்கள் வந்து கே எஸ் ரவிக்குமாரோட அப்படி தான் சொல்லுவார். கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் நான் சொல்லுவேன் கமல் சார்கிட்ட, டக்குன்னு மாற்றிடுவார். ப்ளஸ் அவர் அவர் கொடுக்குற சேஞ்சஸும் சில நேரம் ஒர்க் அவுட் நிறையா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். ஸோ அதுதான் கமல் சாரோடைய பிரில்லியன்ஸ். இத்தனை வருஷம் சினிமாவில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒருத்தவங்கள நான் என்ன மாறிட முடியுமா? கண்டிப்பாக மாற முடியாது. அதனுடைய பிரில்லியன்ஸை மைக்கேல் மதனராஜ காமராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் ஏதோ வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது கரெக்டாக எந்த இயர்னு தெரில, பட் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருச்சு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது கரெக்டாக எந்த எத்தனை வருஷங்கிறத நான் நோட் பண்ணல. ஸோ இன்றைக்கி அதற்குடைய பிரில்லியன்ஸுக்காக நம்ம பிருத்திவிராஜுடைய மனைவி சுப்ரியா மேனன் வந்து பேசியிருந்தாங்க. அதில் காமராஜன் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப காமேஸ்வரன் கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து பயங்கரமான ஒரு எலிவேட் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் எப்போ தான் எங்களுக்கு டவுன் ஆனாலும் அந்த படத்தை நாங்கள் போட்டு ரொம்ப சிரிச்சிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தது. அப்புறம் டொவினோ தாமஸ் இப்போ ஒரு ஃபே ஒரு படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தார். அப்போ கூட கேட்டிருந்தாங்க, என் எப்படி என்ன எந்த படம் நீங்கள் பார்ப்பீங்கிறது. நான் மைக்கேல் மதன காமராஜன் கமல் சாரோடைய ஆக்டிங் வந்து அதாவது ரியலாக இருக்கும். அவர் அந்த கிளைமேக்ஸில் அந்த நாலு கமல் சார் உள்ளே வரும் பொழுது அந்த என்ட்ரியாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பக்காவாக பண்ணியிருப்பார். அந்த மாதிரிலாம் ஒரு டேக்காவே எந்த ஒரு படமும் வந்து கொடுத்துடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கலைஞன் ஒரு படத்தில் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்றதற்கு உதாரணமாக கமல் சார் வந்து எஃபர்ட் போட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து இந்தியன் த்ரீ அதனுடைய அறிவிப்பு அப்படிங்கிறது தீபாவளி அன்னைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் த்ரீ அப்படின்னா K S two thirty seven Deepavali ரசிகர்களுக்கு ஒரு இன்பதிர்ச்சியாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக கமல் சாருடைய பட் படத்தை பற்றி அவர் ஒரு அறிவிப்பு இல்லாதனால கண்டிப்பாக அந்த ராஜ்கமல் ஆஃபீஸில் நம்ம வந்து விசாரித்த வரைக்குமே பட அறிவிப்பு இருக்குப்பா, கண்டிப்பாக இருக்குது, ஏதாவது ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், நானும் வந்து ஹாப்பி அப்படிங்கிறது தான். அடுத்து வி சி குகநாதன் அவர்கள் நம்ம பேர் சொல்லும் பிள்ளை படத்துடைய டைரக்டர் கம் ஏவிஎம்ல வந்து ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் வந்து இந்த படம் ஆச்சு. அதில் கமல் சாரை வந்து நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்கனாலே அதை நீங்கள் கிராப் பண்ணி அதை வேற மாதிரி ஒரு அவுட்புட்டில் வந்து கமல் சார் வந்து கொடுக்கக்கூடியதுல வல்லவர். நான் ஒரு கதையை இன்ஸ்பிரேஷனாக வந்து கொடுத்தேன், அதை அப்படியே வந்து அவர் நரேட் பண்ணி ஓகே நான் பண்ணுறேன், பட் அதில் கொஞ்சம் ஸ்டேபிளாக அந்த கேரக்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போயே பயங்கர இம்ப்ரூவேஷன் பண்ணார். அந்த படம் வந்து செம்ம ஹிட் ஆச்சு, பேர் சொல்லும் பிள்ளை. ஸோ அதை அதுக்கு முன்னாடி ஒரு ஹிந்தி படம் வந்து இருந்துச்சு, அதுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் அதை எடுத்தேன். கமல் சார் சொல்லும் பொழுது அதை அப்படியே அவர் ஏற்றுக்கிட்டு சின்ன சேஞ்சஸ் பண்ணால் இந்த படம் வந்து கண்டிப்பாக தூக்கிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதை நான் பண்ணேன், வேற லெவலில் எலிவேட் வந்து ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து குகநாதன் அவர்கள் ரீசெண்டாக சித்ரா லட்சுமணன் சார் இன்டர்வியூவில் வந்து அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ எப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞன் கமல் சார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கமல் சாரோடைய பிக் பாஸ் நீங்கள் ஹோஸ்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டீசெண்டாக இருக்கும், கண்டஸ்டன்ஸ் மரியாதையாக பேசுவார், கண்டஸ்டன்ட் பிஹேவிங் வந்து நல்லாயிருக்கும். பட் விஜய் சேதுபதி அவர்களுடைய இது அவரை மதிக்கிறது இல்லை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸோட செலெக்ஷனே ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்தணன் சொல்லி தெரியும்ல உங்களுக்கு பத்திரிகையாளர், அவர் வந்து கம்பேர் பண்ணி போட்டிருந்தாரு. ஸோ இதை பார்க்கும் பொழுது அது ஜஸ்டிஃபைடு தான். பட் இன்னமும் ஏன் அந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது தெரியல. கமல் சார் வந்துட்டாரு, இனிமேல் பிக் பாஸ் அப்படிங்கிறது அவர் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் மீண்டும் இதை ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. So no more Bigg Boss Kamal sir அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் அதை இருத்துட்டே இருக்காங்க. ஏன்னா அது வேற வழி இல்லை, அதுதான் நீங்கள் கம்பேர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வைரமுத்து சர்ச்சையில் சிக்கிட்டாருங்க கமல் சார் பேசினதை பேசி பார்த்தீங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் போயிட்டு தமிழ்ல இருந்து தான் எல்லாமே வந்துச்சு, கன்னடா எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமல் சார் தக்லைஃப்ல பேசினார்ல, இப்போ அவருக்கும் வந்து அது ஒரு சர்ச்சை ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுலேருந்து எப்படின்னு தெரில, மீண்டு வருவாராங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.